என்ன மக்களே, சொல்லு. உன் மருமகக்காரி சமையல் பண்ணும்போதே பாதி டேஸ்ட் பார்க்கேன் டேஸ்ட் பார்க்கேன்னு திங்கிறா. என்ன சொல்ற மக்களே? இப்போ கூட கிச்சன்ல போய் பார்த்துட்டு தான் வந்தேன். மருமகளே! எத்தே, கூப்பிட்டியலா? ஆமா மருமகளே, நீ சமைக்கும் போது டேஸ்ட் பாத்தியா? ஆமா அத்தை, உப்பு உரப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு டேஸ்ட் பார்த்தேன். சாப்பிடுங்க அத்தை. இங்க பாரு, நான் 30 வருஷமா சமையல் பண்றேன், ஒரு நாள் கூட டேஸ்ட் பார்க்க மாட்டேன். எல்லாம் சாமிக்கு வச்சுட்டு தான் அடுத்தது. டேஸ்ட் பார்க்காம எப்படி அத்தை சமைக்க முடியும்?
எங்க அம்மையே சமைக்கா, உங்களுக்கு என்ன? நீங்களும் படிங்க.
ஆமா, என் தலையெழுத்து. வெந்நி தண்ணி கூட வைக்க தெரியாது, இவ பேச வந்துட்டா. சரி அத்தை, நாளைக்கு சமைக்க. இதை இன்னைக்கு சாப்பிடுங்க. முடியாது, முடியாது, முடியாது. பருப்பு குழம்பு மறுபடி போய் வச்சுட்டு வா. எத்தி, காலையில எந்திரிச்சு காய்கறி எல்லாம் வெட்டி பருப்பு குழம்பு வச்சிருக்கேன், மறுபடியும் வைக்க சொல்றிய?
எண்ணி, எங்க அம்மா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. போய் செய்யுங்க.
சரிங்க அத்தே. மருமகளே, கம்மியான பருப்பு எல்லாம் கம்மியா யூஸ் பண்ணு. எப்படியும் 7-8 தடவை இன்னைக்கு வைக்க வேண்டியிருக்கும்.
எம்மா, இவளுக்கு இன்னைக்கு ஒரு பாடத்தை கத்து கொடு.
எத்தே, டேஸ்ட் பாருங்க.
எம்மா, கலரே சரியில்லை, திருப்பி அனுப்பு.
நாத்து, வேணா உங்க கண்ணை செக் பண்ணிடுவோமா?
என்ன அண்ணி கிண்டலா? இதெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோங்க.
எடுத்துட்டு போ, இன்னொரு தடவை குழம்பு வச்சுட்டு வா. உன் அன்னிக்காரி நக்கல் பிடிச்சவாதான்.
வரட்டும், பாத்துக்கிறேன் அவளை.
எத்தே, இந்தாங்க. என்ன மருமகளே, உப்பே போடலையா? நான் போட்டேன் அத்தை, குழம்புல கரைஞ்சிருக்கும்.
சரியான நக்கல் பிடிச்சவா.
இங்க பாரு, இந்த மாதிரி நக்கல் பேச்சுலாம் என்கிட்ட ஆகாது. ஒழுங்கு மரியாதை இன்னொரு தடவை வச்சுட்டு வா.
இவ வழிக்கு வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
எத்தே.
ஞம், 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 ஞம். சை, காரம் இல்ல, ஒண்ணும் இல்ல.
இவ குழம்பு வைக்கிறேன்னு ஆண்டியாக்கி விட்டுருவா போல நம்மள. எத்தே. ஞம், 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 ஞம். காய்கறியும் வேகல, மசாலாவும் ஒட்டல, ஒண்ணுத்துக்கு ஆகாது இந்த சாம்பார். வெளியே நாய்க்கு கூட போட்டுறாத, நாய் தின்னுட்டு செத்து போயிரும்.
எம்மா, என்னால இந்த வீட்ல இருக்க முடியாது. இவ சமையலெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. நான் என் மாமியாக்காரி சமையலே சாப்பிட்டுக்கிறேன். நான் கிளம்புறேன்.
இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குமே, என் மகளை விரட்டி விட்டாச்சு. இந்த வீட்டை ஆளணும்னு நினைச்ச, நல்லா ஆண்டுக்கோ. நானும் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன் இப்படி அபாண்டமா பேசுறீங்க? நீங்க சொன்னதெல்லாம் நான் செய்ய தானே செய்யறேன். அம்மா தாயே, நீ ஒண்ணுமே பண்ணல. நான் தான் அபாண்டமா உன் மேல பழி சொல்றேன். ஏழு கழுத வயசாகுது, உனக்கு ஒரு சாம்பார் வைக்க தரல. நீ பண்றத பார்த்தா நான் இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு நினைக்க. சரி, உன் இஷ்டப்படியே இருந்துக்கோ.
எங்க அம்மா சொல்லியிருந்தா கூட நான் இத்தனை தடவை சாம்பார் வச்சிருக்க மாட்டேன். ஆனா என் மாமியார் சொல்றாங்களே பொறுத்து போகணுமேன்னு சொல்லி எத்தனை தடவை சாம்பார் எடுத்துட்டு வந்தா அதையும் தப்பா தான் நினைக்கிறாங்க. இதே இது தான் மகா சமைச்சிருந்ததுன்னா தேன் மாதிரி இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நம்ம நல்லாவே சமைச்சிருந்தாலும் குப்பைன்னு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் மாமியார் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுங்கிறது முடியாத காரியம்தான். நம்ம நல்லா இருந்தாலும் கெட்ட பேர் தான், நம்ம நம்ம இஷ்டத்துக்கு இருந்தாலும் கெட்ட பேர் தான். அதுக்கு நம்ம இஷ்டத்துக்கே வாழ்ந்துக்கிடுவோம். தான் மகா மட்டும் போற வீட்டில் ராணி மாதிரி வாழணும்னு நினைக்காங்க. தான் வீட்டுக்கு வர்ற மருமகா தன்னை ராணியா பார்க்கணும்னு நினைக்காங்க. இது என்னதான் நியாயம்னே தெரியல.